பத்து, கரியப்பட்டி மூன்று.
ஏழு புள்ளிகள் முன்னிலையில் ஆத்தங்கரை விடுதி அணியினர். கேப்டன் ஒரு ஆள் பேசுவா. ஏய் கொஞ்சம் வாங்கப்பா. என்னடா இப்படி தூக்கிட்டு நிக்கிற? அந்த யார் இந்த பையன் இங்கிட்டு இங்கிட்டு ஓடிட்டே இருக்காப்புல.
முதல் அரையிறுதி ஆட்டத்தில் ஆட வேண்டிய அண்டகுளம் மங்களத்துப்பட்டி, இது உங்களுக்கான இறுதி அழைப்பு. ஓடியா, அருமை அருமை, நல்லா கை தட்டுங்க. Two or die third raid, ஆத்தங்கரடிக்கு third right. மொத்தத்துக்கு ஒரு மூணு மேட்ச் தான் இருக்கு. இப்பதான் கொஞ்சம் கொஞ்சமா ஆத்தங்கரை விடுதி பதினான்கு, கரியப்பட்டி மூன்று.
பதினோரு புள்ளிகள் முன்னிலையில் ஆத்தங்கரை விடுதி அணியினர். இந்த மூணே போட்டி தாங்க இருக்கு. ஆங்காங்கே இருக்கும் ரசிக பெருமக்கள் உடனடியாக ஆடுகளத்தோடு வந்து ஆட்டத்தை கண்டு ரசிக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்ளப்படுகின்றோம்.
பொங்க வச்சுட்டு இறக்கி வச்சுட்டு வாங்க, அப்புறமா சாமி கும்பிட்டுக்கிறோம். ஆமா, மேட்சை முடிச்சுட்டு போலாம். வாங்க எல்லாரும் வந்துருங்க. நாங்களும் பொங்க சாப்பிட்டு தான் போவோம்.
இந்த ஒன்பதாம் ஆண்டு மாபெரும் மின்னொலி கபாடி போட்டி வெகு சீரோடும் சிறப்போடும் அரையிறுதிப் போட்டி வரை சென்று விட்டது. எந்த வருஷமும் இல்லாம ஏ கிரேடு மேட்ச் மாதிரி செட்டு கிட்டலாம் போட்டு அழகா மேட்ச் நடத்தியிருக்காங்க கீழே புலவன்காடு தாயகம் விழா குழுவினர். Hello, half time court change. முதல் பகுதி ஆட்டத்தில் ஆத்தங்கரை விடுதி பதினைந்து வெற்றி புள்ளிகள், கரியப்பட்டி மூன்று வெற்றி புள்ளிகள். அருமையா அருமையா போயிருந்தா குடும்பம் காலியா இருக்கும். சிறப்பான முயற்சி, அருமையான ஒரு புள்ளி.
டைம் அவுட் ஆத்தங்கரை விடுதியா?
ஆத்தங்கரை விடுதி பத்தொன்பது, கரியப்பட்டி மூன்று. ஆத்தங்கரை விடுதி பத்தொன்பது வெற்றி புள்ளிகள், கரியப்பட்டி மூன்று வெற்றி புள்ளிகள். இந்த மாபெரும் மின்னொலி கபாடி போட்டியினை நேரலையாக ஒளிபரப்பு கொண்டு செய்து கொண்டிருக்கக்கூடிய TAMILNADU SPORTS LIVE என்ற சேனலில் நேரடியாக காண்கலாம். கண்டுகளை வேர்ல்டு ஃபுல்லா பண்ணிட்டு இருக்காங்க.
சிறப்பான இரண்டு வெற்றி புள்ளிகள். Two or die third raid. First ரைடுங்களா? போன வாசல் போடலாம். Okay, sorry sir, sorry sir, okay sorry sorry, வாசல் கவனிக்கல, மன்னிக்கவும் மன்னிக்கவும். ஃபர்ஸ்ட் ரைடு தான். போன தள்ளி விட்டாங்களா? Okay okay, sorry sir. சிறப்பான ஒரு வெற்றி புள்ளி. ஆத்தங்கரை விடுதி இருபது வெற்றி புள்ளிகள், கரியப்பட்டி ஐந்து வெற்றி புள்ளிகள். முதல் அரையிறுதி ஆட்டத்தில் ஆட வேண்டிய மங்களத்துப்பட்டி vs Andakulam ரெடியாக்கிங்க சார். டைம் இல்ல, அப்படி சட்டுன்னு உள்ள வந்துருங்க. வெளியே போனா உள்ள வரணும். சிறப்பான இரண்டு வெற்றி புள்ளிகள். ஐந்து நிமிடங்கள். Two or die third raid. ஆட்டத்திற்கு கடைசி ஐந்து நிமிடங்கள். Two or die third raid. Mangalathupatti இருபது, கரியப்பட்டி ஏழு, பதிமூன்று புள்ளிகள் முன்னிலையில் ஆத்தங்கரை விடுதி. மன்னிக்கவும், ஆத்தங்கரை விடுதி பதிமூன்று புள்ளிகள் முன்னிலை இருக்கிறார்கள். அருமையான ஒரு புடியா. சூப்பர் சூப்பர். கை தட்டுங்க, கை தட்டுங்க. ஆ, கை தட்ட மாட்டேங்கிறீங்க. வர வர அவ்வளவுதான். சாப்பிட்டீங்களா நான் தெரியல. சிறப்பான ஒரு வெற்றி புள்ளி. ஐஸ் வர சொல்லி நானும் சொல்லி பார்க்கிறேன், கொண்டு வந்த பாடுங்க. போச்சா? அருமையா அருமை.
நீங்க போங்க போங்க
நீங்க இருங்கப்பா, சும்மா இருங்கப்பா.
அப்பா, கொஞ்சம் பொறுமையா இருங்க.
அப்பா
யாரோ ஒரு ஆள் பேசுங்க தம்பி. நடுவரின் தீர்ப்பே இறுதியானது, உறுதியானது. ஒரு ஆள் மட்டும் பேசுங்க. எல்லா பேரும் இந்த கொய் கொய்னு முறைக்க கூடாது. மேட்ச் லைவ்ல போய்கிட்டு இருக்கு. கொஞ்சம் நில்லுங்க, போங்க. டூ is ஒன்னு சார். ஓகே
எப்பா, என்ன ஒரு மூணு பேர் என்ன உள்ள அண்ணன், அதுல யாருங்கிறது உங்களுக்கு தெரியாதா?
சார், வாங்க வாங்க நவீன், வாங்க நவீன.
நீங்க வாங்க நவீன், நவீன் வாங்க.
ஊதி விடு, ஊதி விடு, டைம் இல்லை, வாங்க.
அந்த அவுட்டான பிளேயர் உட்கார வைப்பா, அவுட்டான பிளேயர் உட்கார வை.
மணி எட்டு மணிக்கு மேட்சை முடிச்சிடலாம். தண்ணி இழுத்து கொண்டு போயிருவீங்க. ஒரு ஒன்பது பத்து மணி ஆயிரும் போல. அப்புறம் பொங்க சோறுல ஆறி போயிடும். ஆமா, வேமா வாங்க. ஆ, மாட்டுக்கு வேற சோறு வைக்கணுமா? கொஞ்சம் பின்னாடி இருந்து தகவல் வருது. ஆட்டத்திற்கு கடைசி நான்கு நிமிடங்கள். ஆத்தங்கரை விடுதி இருபத்தி இரண்டு, கரியப்பட்டி ஒன்பது. ரைட், வெளியே வெளியே போகுது, வெளியே போ, வெளியே போயிருங்க. ஆறு two plus two four points.
Super right தம்பி. அதாவது நீங்களா பாயிண்ட் சொன்னாக்க தயவு செய்து நாங்க வெளியில வந்துடுறோம்.
கரியப்பட்டி பதினான்கு, ஆத்தங்கரை விடுதி இருபத்தி இரண்டு.
சும்மா ஆட்ட ஆட்ட ஆட்டத்துக்கு சத்தம் போட்டு இருக்கக்கூடாது.
கரியப்பட்டிக்கு செகண்ட் ஹாஃப்ல ஃபர்ஸ்ட் டைம். தண்ணி தண்ணி கொடுங்க, தண்ணி கொடுங்க. கரியப்பட்டி பதினான்கு, ஆத்தங்கரை விடுதி இருபத்தி இரண்டு. எட்டு புள்ளிகள் முன்னிலை வைக்கிறார்கள். நல்லா கைதட்டி உற்சாகப்படுத்துங்க. நீங்களும் உற்சாகமா இருக்கணும், வீரர்களும் உற்சாகப்படுத்தணும்.
இன்னும் மூன்றே மூன்று போட்டிகள் தான் இருக்கு. ரசிக பெருமக்களை, இப்படி ஒரு கபடி போட்டியை நீங்க இந்த ஏரியாவில் நீங்க பார்க்க முடியாது. ஆங்காங்க இருக்கும் கபடி விளையாட்டு ரசிகர்கள் இந்த விழாவினை கண்டுகளிக்குமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்ளப்படுகின்றோம்.
ஆட்டத்தின் கடைசி மூன்று நிமிடங்கள். Last three minute double time out for Athangarai விடுதி. செகண்ட் ஹாஃப்ல first time out.
Time out, second half first time out.
வாங்க வாங்க, நீங்க எல்லாம் எல்லாமே ஒன்றும் சரியே இல்லை. வாங்க விஐபியில வாங்க, இப்பதான் வராங்க.
வாங்க ரசிக பெருமக்களே,
சேரு சேர் எடுத்து கொடுப்பாங்கட்டு. இந்த தாய்மார்கள் சேர் எடுத்து கொடுங்க, இப்பதான் வராங்க. சரி, சேரை கொண்டாடா ரெண்டு பேரும். ஆமா, ஆளுக்கு ஒன்று தான் எடுத்துருக்காங்க செகண்ட் ஹாஃப்ல. இந்த சேர் எடுத்து கொடுவா, அந்த சேர் எடுத்துடா, ரெண்டு சேர் கூட.
அடே கிழவா, அந்த அந்த கிழவனை ஊசி கொடுங்க. அந்த ரெண்டு சேர் எடுத்து அந்த கிழட்டு பையில ஊசி கொடுறா. அந்த கிழவனை எந்திரிக்க சொல்றான். அந்த கிழவனை ரெண்டு ஊசி கொடுங்க. ஆமா, சிறப்பான ஒரு வெகுமதி புள்ளி. அவர் பின்னாடி கொடுறா, பின்னாடி கொடுறா, அப்புறமா வாங்கி கொடுங்க. அவர் பின்னாடி கொடுறா. முதல் அரையிறுதி ஆட்டத்தில் ஆட வேண்டிய மங்களத்துப்பட்டி அண்டகுளம் ஆட்டத்தின் கடைசி இரண்டு நிமிடங்கள், லாஸ்ட் டூ மினிட். ஆத்தங்கரை விடுதி இருபத்தி இரண்டு, கரியப்பட்டி பதினைந்து. ஏழு புள்ளிகள் முன்னிலை வைக்கிறார்கள் ஆத்தங்கரை விடுதி. சிறப்பான ஒரு புள்ளி, bonus raid out. Two or die third raid. ஒன்று புள்ளி எடுத்தாக வேண்டும் அல்லது கொடுத்தாக வேண்டும். எடுப்பாரா அல்லது கொடுப்பாரா பொறுத்திருந்து பார்ப்போம். கமிஷன்லாம் தேவையே இல்லை. அருமை அருமை. ஏ தம்பி தம்பி தகுதாயா?
ஏய் தம்பி, ரெண்டு டீம் வெளில வா, வெளில வா தம்பி. ஏய் ரெண்டு டீமே கிராஸ் பண்ணி வெளில அனுப்பு. என்ன விளையாண்டுட்டு இருக்கீங்களா? என்ன மேட்ச் நடத்துறோமா என்ன நடத்திட்டு இருக்கான்? என்ன சண்டைக்கு போன முடியுமா இருக்கா? நாங்க நீங்க அடி அடி போட்டி வச்சிருக்காங்க.
அப்பா ஏய் ரெண்டு டீமே போய் வெளியே போக சொல்றீங்க. கொஞ்சம் வாயா. அவர் மூவ்மெண்ட் தான் சகலதான் பிறன்றாப்புல. அவர் வேணுக்கும்னா ஒன்றும் செய்யல. சரியா? காலத்தான் பிடிச்சாப்புல. வாங்க.
தம்பி, ரெண்டு டீம் பிளேயர் வம்பல்கிட்டனா ரெண்டு பேரும் வெளில அனுப்பிச்சிருவான். நாங்க கமிட்டி பிரைஸ் தர மாட்டோம் ரெண்டு பேத்துக்குமே, நாங்க வச்சுக்குவோம் அதை.
நம்ம ஆடியன்ஸ் பக்கத்தை கொடுத்துருவோம்.
என்ன ஒரு பிளேயர்னா எதுக்கெடுத்தாலும் சண்டை போட்டுக்கிட்டு.
யார் கை தட்டாலும் அவங்க நிறைய கொடுக்க வேண்டியதான். நம்ம வச்சுக்கிறோம். எந்திரிங்க எந்திரிங்க எந்திரிங்க. அவர் வேணுக்கும்னா பண்ணல. அவர் மூவ்மெண்ட் வந்து பிடிச்சி இழுக்கலாம்னு பார்த்தாரு. இவர் ரொட்டேஷன் ஆயிட்டாப்புல, அவ்வளவுதான். இந்த ஸ்ப்ரே கொடுத்து விடுங்க. ஸ்ப்ரே அடிச்சாச்சா? போட்டேன் போட்டேன்.
கரியப்பட்டி பதினேழு, ஆத்தங்கரை விடுதி இருபத்தி ஐந்து. லாஸ்ட் மினிட் ஆப்ல ஆட்டத்திற்கு கடைசி ஒரு நிமிடம். இந்த ஆட்டத்திற்கான கடைசி நிமிடம். தற்பொழுது ஆடிய ஆட்டத்தில் ஆத்தங்கரை அணி வெற்றி பெற்று இறுதிப் போட்டிக்கு தகுதி பெற்றார்கள் என்பதை மகிழ்ச்சியோடு கொண்டு இல்ல இல்ல மன்னிக்கவும் செமி முதல் இரண்டாவது இறுதிப் போட்டிக்கு தகுதி பெற்று விட்டார்கள். வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். மன்னிக்கவும், இல்ல இல்ல இந்த இதை ம- மறந்துட்டேன் மறந்துட்டேன். ஓகே சார், மக்களை அண்டகுலம் வாங்க.
முதலாவது அரையிறுதி போட்டி.
இரண்டாவது அரை ஆட்டத்தில் ஆட வேண்டிய அணிகள்.